அனைவருக்கும் வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதை நம்ம தொடர்ந்து நம்ம பேசிட்டு வர்றோம். கடந்த பல ஆண்டுகளாக உணவில்லாமல் வாழும் கலை, நீர் உணவு முறை என்ற கலையை சொல்லி தந்துட்டு வர்றோம். மனிதன் பிறக்கிறான், கடைசியில் இறந்து போகிறான். பிறக்கிறது நமக்கு தெரியறதில்ல, இறக்கிறத பற்றி நம்ம பார்க்குறோம். நம்ம ஏன் பிறந்தோன்னு கேள்வி கேட்க முடியாது. ஆனால் முடிவு நமக்கு கையில் இருக்கணும். இந்த முடிவை தெரிந்து கொண்டு நம்ம எப்படி வாழ்கிறது. இதில் வந்து நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம்னு சொல்லி வச்சுருக்காங்க. அப்போ செல்வம் வந்து நோயற்ற வாழ்வு தான், அதான் நிரந்தர செல்வம். அதை விட்டு போட்டு நாம் எதேதோ படிக்கிறோம். இப்போ நோயற்ற வாழ்வு எப்படி நாம் கற்றுக்கிறது? மலிவாக எப்படி கற்றுக்கிறது? எல்லோரும் மலிவாக கிடைச்சா ரொம்ப நல்லது தானே. ஆனால் மலிவாக மருத்துவம் கிடைக்குதா? இல்லை. ஆனால் வெறுமே மதிப்பெண் கல்வி தான் மலிவாக கிடைக்குது. மதிப்பெண் கல்வி மலிவாக கிடைக்குது. அது வந்து பெரிய பயனே இல்லை. கல்வி என்பது நம் உயிரை காப்பாற்ற வேண்டும். கல்வி என்பது அறிவை இருக்கிற சந்தேகத்தை போக்க வேண்டும். கல்வி என்பது அறியாமையை போக்க வேண்டும். இதுதான் கல்வி என்பது. மதிப்பெண்ணால் தீர்மானிக்கப்படுறது அல்ல. கல்வி என்பது அறியாமையை போக்குவது தான் கல்வி. அறிய அறிய அறியாமை வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ அதை போக்குற மாதிரி கல்வி இருந்துகிட்டே இருக்கணும். அதை விட்டு போட்டு ஒரு மதிப்பெண்ணை வைத்துக்கொண்டு கல்வி தீர்மானிக்கப்படுகிறது. வெள்ளைக்காரனுடைய சதி. இப்போ நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம். எங்கே நோயற்ற வாழ்வு எப்படி வாழ்றது? செல்வம் தேடுவதற்கு நீங்கள் உலகமெல்லாம் போகிறீங்க. நோயற்ற வாழ்வை பெறுவதற்கு எந்த செல்வம் உங்களுக்கு? அங்கே தான் எல்லாம் மாட்டிக்கிட்டாங்க. அப்போ நோயற்ற வாழ்வு, இப்போ அமெரிக்காக்காரனுக்கு நோயற்ற வாழ்வு தெரியல, சைனாக்காரனுக்கு நோயற்ற வாழ்வு தெரியல, உலகத்தில் முன்னேறிய நாடுகள்னு சொல்லக்கூடிய நாகரிகத்தில் முன்னேறிய நாடுகளில் நோயற்ற வாழ்வு தெரியல. இப்போ எங்கே பார்த்தாலும் அந்த சளி தொற்று நோய் லேசாக தலை தூக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு 4 வருஷமாக இல்லாமல் இருந்துச்சு. இப்போ அதை பற்றி தான் நான் பேச போகிறேன். இப்போ சளிப்பெருந்தொற்று நோயை நம்ம எப்படி குணமாக்குறது? அப்போ சளி பெருந்தொற்று நோயை, அது கொரோனா என்று சொல்லக்கூடிய வேறு வடிவம். கொரோனாங்கிறது இப்போ கிடையாது, அது கொரோனா வேறு வடிவம் என்னவோ பேசுகிறாங்க. கிட்டத்தட்ட சளி நோயினே வச்சுக்குவோமே. அப்போ சளி பெருந்தொற்று நோயை சளி குறைந்த உணவின் மூலமாக குணமாக்குற முறை தான் இது. எப்படி நம்ம விஷயத்தை நான் வரவுன்னு பார்க்கணும். ஆகையினால இதுதான் இந்த அடிப்படை. நம்ம இந்த அடிப்படை வைத்துக்கொண்டு நம்ம எப்படி குணமாக்குறது, இதைத்தான் ஆராய்ச்சி பண்ணி பரிணாம அறிவியலோடு தொடர்புடைய மருத்துவமாக மாற்றுகிறார். பரிணாம அறிவியலோடு தொடர்புடையவை நம்ம பேசணும். இது பரிணாம அறிவியலோடு தொடர்புடையது. இது புலன்களை தாண்டுவது. புலன்களுங்கிறது 5ஆம் அறிவு, பகுத்தறிவுங்கிறது 6ஆம் அறிவு, 7ஆம் அறிவுங்கிறது அண்டவெளியோடு தொடர்பு வைத்துக் கொள்ளுதல், இயற்கையோடு தொடர்பு வைத்துக் கொள்ளுதல். அண்டவெளிங்கிறது இயற்கை தான். அண்டம் பிண்டம் ஒன்றே, அப்படிதான் தமிழ் மருத்துவம் சொல்லுகிறது.
மெய்யறிவு அப்படி தான் சொல்கிறது. அண்டம் பிண்டம் ஒன்று. அண்டம்னா அணு, அவ்வளோதான். அண்டம்னா அணு தான். அது அப்படியே அணு எப்படி வேணால் விரிஞ்சு போகும். கண்ணுக்கு தெரியும், கண்ணுக்கு தெரியாது. கண்ணுக்கு தெரிஞ்சால் உருவமாக தெரியும், கண்ணுக்கு தெரியலனா அணுவாக மாறிடும். என்ன அப்புறம் அப்படியே மாறிட்டே போகும். ஆக இப்போ தான் நம்ம அப்போ சக்தி எங்கிருந்து வருகிறது? அணுவிலிருந்து வருகிறது, அண்டத்திலிருந்து வருகிறது. அணு தன்னைத்தானே இயக்கிக்கும். அணுவாக மாற மாற தன்னைத்தானே இயக்கிக் கொள்ளும். நம்ம உடம்பு விசித்திரமான அமைப்பு. இது கூழ் மாதிரி இருக்கும், தண்ணி மாதிரியும் இல்லை, கடின பொருள் மாதிரியும் இல்லை, கூழ் மாதிரி இருக்கும். இந்த கூழ் மாதிரி இருக்கனால ஒரு ஒரு ரப்பர் பட்டை மாதிரி நெகிழ்ச்சியுடைய நெகிழ்ச்சி விரிஞ்சு சுருங்கும் தன்மையுடையது. அதாவது கூழ் பட்டு விரியும் சுருங்கும் தன்மையுடையது. அப்படித்தான் நம்ம உடம்பு அமைப்பே இருக்குது. கூழ் மாதிரி ஒரு அமைப்பை ஆரம்பிச்சு அப்படி விரிஞ்சு தானே சுருஞ்சிக்கணும். இந்த மாதிரி தான் நம்ம உடம்புல இருக்குது. ஜெல் மாதிரி, கூழ் மாதிரி. சரி, சிலிக்கான் செல் இப்போ நிறைய நிறைய வந்துருச்சு, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து சளிப்பெருந்தொற்றுனா உலகத்தை மிரட்டிகிட்டு இருக்கு மீண்டும். அப்படின்னா வருமுன் காக்க முடியாதா? அப்போ வருமுன் காப்பவன் ஏழாம் அறிவு. இப்போ நம்ம அதை தான் நான் சொல்கிறோம். இந்த கலையை கற்றுக்கிட்டு நீங்கள் என்ன தொழில் வேணால் பண்ணலாம். கடுமையான வேலை செய்கின்ற மட்டும் நீங்கள் வந்து இயற்கை உணவை சாப்பிட்டு கொண்டு நீங்கள் அந்த வேலையை முடிக்கலாம். மீண்டும் நீரை மருந்தாக அருந்தி சுத்தப்படுத்தலாம். இப்போ நான் வந்து இந்த சளிப்பெருந்தொற்று நோயை வந்து குணமாக்குற முறை. காலை எழுந்த உடனே நீங்கள் பல்லெல்லாம் விளக்குனதுக்கப்புறம் காலை கடன் முடிச்சதுக்கப்புறம் நீரை மருந்தாக அருந்தணும். முடிந்த அளவுக்கு நீரை மருந்தாக அருந்தணும். முடிந்த அளவுக்கு எவ்வளோ தெரியுமா? ஒரு 30 மில்லி, 40 மில்லி, 50 ml எப்பயுமே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அரை மணி நேரத்துக்கு ஒருக்க 50 ml, ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க 100 ml இப்படி வச்சுக்கலாம். பிரித்து பிரித்து சாப்பிட்றது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம். எப்பயுமே சிறிதளவு வயிற்றில் இருக்கும்படி பார்த்துக்கொள்ள வேண்டும். அதில் தான் உங்களுக்கு வெற்றி உண்டாகும் எப்பொழுதுமே. இந்த நினைப்பு உயிர் பிரிகிற வரைக்கும் இருக்கணும். நாம் 100 ஆண்டு வாழ்கிறோமா அது வரைக்கும் எப்பொழுதுமே அந்த தண்ணீர் வச்சுக்கணும். இந்த தண்ணீர் என்பது கழிவை வெளியேற்றுவதற்கும் வலுவழுப்பு உண்டாக்குறதுக்கும். நம்ம உடம்பு வந்து நூற்றுக்கணக்கான உள்ளுறுப்புகள் இருக்குங்க, 200க்கும் மேற்பட்ட பொருத்துக்கள் இருக்கின்றன. இந்த பொருத்தலில் வந்து தண்ணி சத்து குறையாமல் பார்த்துக்கணும். அது ஆயில் மாதிரி. நம்ம உடம்புல தண்ணீர் என்பது ஆயில் மாதிரி. உராய்வை குறைப்பற எண்ணெய் போடுறது மாதிரி, மசகு எண்ணெய், உராய்வு எண்ணெய் போடுற மாதிரி, மசகு எண்ணெய் உராய்வு எண்ணெய் போடுறோம் இல்லையா, அந்த உராய்வு எண்ணெய் போடுற மாதிரி தான் நாம் உராய்வை குறைப்பதற்கு எண்ணெய் போடுகிறோம், கிரீஸ் போடுறோம், அந்த மாதிரி தான் இது. தண்ணீர் என்பது பசி தாகத்தை கட்டுப்படுத்துவதற்கும் உராய்வை கரைப்பதற்கும், ஏற்கனவே பழைய கழிவு, குழந்தையிலிருந்து சாப்பிட்ட மாதிரி கழிவு, இந்த திடக்கழிவு, அதனால் இருக்கிற முருகி போன ஒட்டி இருக்கிற பிசு பிசுப்பு, அதிகப்படியான உப்பு நீர், இதெல்லாம் அதை வெளியேற்றிக்கிட்டே இருக்கும். இப்படி ஏற்றிட்டே இருக்கிறனால உடம்பு எப்பயுமே நடுத்தரமாக இருந்துகிட்டே இருக்கும், பசிதாகம் அமைதியாக இருக்கும், நைட்ரஜனை புரோட்டீனாக மாற்றிக்கொள்ளும், ஆக்சிஜனை அணுவாக மாற்றி இருக்கும், உடம்பு உறிஞ்சி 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 சக்தியை மாற்றிட்டே இருக்கும். இதை பரிணாமத்தின் அடுத்த கட்டம்.
பரிணாமம் மாறிக்கொண்டிருக்கிறது. இது வரைக்கும் யாரும் பரிணாமத்தை பற்றி பேசலை. முதல் முதல்ல பரிணாம புரட்சி தான் டார்வின் பண்ணார். இங்கே திருவாசகத்தில் மாணிக்க வாசகர் புல்லாகி பூடாகி பல் உருவமாய் மனிதராய் தேவராய் கணங்களாய். அது அப்படியே என்ன சொல்லலாம்னு கேட்டிங்கன்னா, புல், அப்புறம் புழு, அப்புறம் பூச்சி, அப்புறம் ஊர்வன, அப்புறம் விலங்கின, மனிதனென, யோகியன. இதுதான் இப்படி நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதுதான் இந்த புல்லாகி பூடாகி பல் உருவமாய் மனிதரை தேவரை கணங்களாய் எல்லா பிறப்பும் பிறந்து இலத்தேன் எம்பெருமானே அப்படின்னு ஒரு பாடல் வரும். கொஞ்சம் ஆழமாக படிச்சா தெரியும், எனக்கு கொஞ்சமாக தான் தெரியுது. நமக்கு தேவை செய்திகள், அவ்வளவுதான். அப்போ நம்ம வரிசைப்படி பார்த்தோம்னா தாவரம், புழு, பூச்சி, ஊர்வன, விலங்கின, மனிதனென, யோகியன, 7 வந்துருச்சா? அதான் 7 7ன்னு நம்ம தமிழ் பார்த்தீங்கன்னா திருக்குறள் 7 பற்றி சொல்லிட்டே இருக்கும். இப்போ தொடங்கிய பிரச்சனைக்கு வருவோம். இப்போ வரக்கூடிய மிரட்டக்கூடிய இந்த நோயை வந்து எதிர்ப்பாற்றல் இயற்கையாக வச்சுக்கிட்டோம்னா எதிர்ப்பாற்றலை குறைத்துக் கொள்வதற்கு, எதிர்ப்பாற்றலை கூட்டிக் கொள்வதற்கு செலவு குறைவு தான். எதிர்ப்பாற்றல்ங்கிறது மருந்து மாத்திரையில் வரக்கூடியதல்ல. ரத்தம் சுத்தமாக இருக்கணும். ரத்தம் ஆக்சிஜன் நிறைந்த ரத்தமாக இருக்கணும். ஆக்சிஜனும் நைட்ரஜன் நிறைந்ததாக இருக்கணும். நைட்ரிக் ஆக்சைடு அப்படி தான் உடம்புக்கு நைட்ரிக் ஆக்சைடு இருக்கணும். காற்றுல நைட்ரஜன் இருக்குது, ஆக்சிஜன் இருக்குது. நைட்ரஜன் ஆக்சிஜன் சேர்ந்ததுன்னா ஆக்சைடாக மாறும். அப்போ ஆக்சைடாக இருக்கணும், அங்கங்கே படிச்சிருக்கணும். நைட்ரஜன் திரவமாகவும் இருக்கும். அது உடம்பு எப்படி வேணாலும் தனக்கு தேவையானதை மாற்றிக்கும். ஒன்றும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உடம்பு உங்களுக்கு கேட்டுலாம் நடக்கிறது இல்லை. அது பல கோடி ஆண்டுகளாக இயற்கையை முடிவு செஞ்சிருக்குது. நைட்ரஜன் அதிகமான நைட்ரஜனை பயன்படுத்திக்கும், ஆக்சிஜன் அதிகமான ஆக்சிஜனை பயன்படுத்திக்கும், நைட்ரிக் ஆக்சைடை மாற்றிக்கும், மின்சாரத்தை உற்பத்தி பண்ணும். ஒரு லட்சக்கணக்கான வேலையை அது தயாரிச்சுட்டே இருக்கிறனால நீங்கள் இன்னும் கவலைப்பட தேவையில்லை. எப்படி தனிம அட்டவணையில் வந்து 115 தனிமையில் இருக்கிற மாதிரியும் அதே மாதிரி நம்ம உடம்பு நூற்றுக்கணக்கான வேலைகளை அதுக்கு தேவையான உற்பத்தி தானாக உற்பத்தி பண்ணிக்கும். உணவு சாப்பிட்டா விஷமாக மாறும். ஆனால் எலும்பு நடுவிலிருந்து ரத்த அணுக்கள் உற்பத்தி ஆகுதுன்னு விஞ்ஞானம் சொல்லுகிறது. அப்போ எலும்பு அணுக்கள் எங்கே, எலும்பு அணுக்கள் அமிலம் இல்லாமல் நைட்ரஜன் ப்ளஸ் ஆக்சிஜன் நிறைந்த இடமாக இருந்தால்தான் அது அந்த உற்பத்தி ஆகும். இதெல்லாம் அடிப்படை விஞ்ஞானம். ஆகினால உடம்பு தனக்குத்தானே தயாரித்துக் கொள்கிற ஒரு அண்டம், ஒரு காஸ்மிக் என்ஜின். அது தனக்கு தேவையான சக்தியை வெளியிருந்து எடுத்துக்கொள்கிறது. தானாகவும் உற்பத்தி பண்ணிக்கும், வெளியிருந்து எடுத்துக்கும். இதுதான் உண்மை. இதெல்லாம் உணவு பழக்கத்தில் வந்தது. ஆக உணவு பழக்கத்தில் வந்த கேட்டை நாம் உணவை விட்டு சரி செய்ய வேண்டும். அதற்கு நீரை மருந்தாக கருத வேண்டும். ஆக மாவுச்சத்து இல்லாத, மாவுச்சத்து இல்லைன்னா அது சளி குறைந்த உணவு தான் மாவுச்சத்து இல்லாத. அப்போ அதுக்கு என்ன சொல்லலாம்னா உண்ணத்தகுந்த கீரைகள், காய்கறி, இவ்வளவுதான்.
இதை சாப்பிட்டீங்கன்னா 10 நாளில் குணமாயிடும். 2 தடவை சாப்பிட்லாம். காலையிலேருந்து நீரை மருந்தாக அருந்தி ரத்தத்தை சுத்தம் பண்ணிக்கணும். அந்த 11 மணிக்கு வேக வைத்த காய்கறி சாப்பிட்டு சிறிதளவு உப்பு காரம் லேசாக போட்டு உள்ளே இருக்க தொண்டைக்கு இருக்கிற விஷத்தை பெருங்குடலுக்கு கொண்டுட்டு போயிடணும். அது அப்படியே வெளியே போயிடும். இந்த மாதிரி 2 தடவை செய்யணும் ஒரு நாளைக்கு. இந்த மாதிரி 10 தடவை செஞ்சீங்கன்னா நோய் நல்லாயிடும். சரியா? நன்றி, வணக்கம்.